MUTHUSELVAM WEATHER MAN YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய இரவு வணக்கம். சரியாக இரவு 7 மணிக்கு இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. இந்த வானிலை அறிக்கையை பொறுத்தவரையில தீவிரமாக ஆய்வு செய்யப்பட்டு வரக்கூடிய நிகழ்வு வருகின்ற 31 மற்றும் ஜனவரி 1 நியூ இயர் அன்னைக்கு வரக்கூடிய புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியை பற்றி விரிவாக இந்த வீடியோல நம்ம பேச போறோம். நமது MUTHUSELVAM WEATHER MAN YouTube channel பக்கத்திற்கு புது பார்வையாளராக வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைபராக மாற்றிக்கொள்ளுங்கள். தற்போதைய நிலவரப்படி சுமத்ரா தீவு முதல் தென்னிலங்கை அருகாமையில், தென்னிலங்கை முதல் சுமத்ரா தீவு அருகே ஒரு புதிய காற்று சுழற்சியானது நிலவி வருகிறது. இந்த காற்று சுழற்சி வருகின்ற 30 மற்றும் 31 தேதிகளில் தென்னிலங்கை முதல் குமரிக்கடல் வரை நிலவக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக கனமழை, மிக கனமழை தென்கடலோர பகுதிகளில் பதிவாக இருக்கிறது. இந்த நிலை, இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி எங்கு நகரும், இதனால பாதிப்புகள் இருக்கிறதா, இதற்கு பின்னாடி வரக்கூடிய காலநிலை அமைப்பு எப்படி இருக்கிறது, இதெல்லாம் நம்ம தொடர்ச்சியாக பார்க்க போறோம். இந்த இன்னைக்கு ஒரு ட்ராக் நான் ஸ்கிரீன்ல ஷோ பண்ணியிருக்கேன், பாத்துக்கோங்க. இந்த ட்ராக் வந்து பாத்தீங்கன்னா இலங்கையை ஒட்டி தென்னிலங்கை பகுதியில முதல்ல வரும்போது ஸ்லோவா வர மாதிரி இருக்கும். இலங்கையை ஒட்டிய பகுதியில வரும்போது சற்று வடகிழக்காக நகர்ந்து தென்னிலங்கை அருகாமையில நீடிக்கும். தென்னிலங்கை அருகாமையில நீடித்து தென்னிலங்கையில் கரையை கடக்கலாம் அல்லது தென்னிலங்கைக்கு வழியாகவே வரலாம். தென்னிலங்கைனா தென்னிலங்கை கடல் பகுதி வழியாகவே இது நகர்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக தமிழ்நாட்டுல தென் தமிழக பகுதியில மட்டும் பாதிப்புகள் இருக்கும்ன்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. கனமழை, மிக கனமழை சில இடங்கள்ல அந்த அளவுல. அதே போன்று வந்து பாத்தீங்கன்னா இந்த நிகழ்வானது 31ஆம் தேதி இரவோ அல்லது 1ஆம் தேதி காலையிலேயோ ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக குமரிக்கடல் முதல் மாலத்தீவு அருகே மாற இருக்கிறது. இதற்கு பிறகு வரக்கூடிய 24 மணி நேரத்தில் இது குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியிலிருந்து தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்று வருகின்ற 2 மற்றும் 3 தேதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனுடைய கணிப்புகள், இந்த கணினி சார்ந்த டேட்டாஸ் எல்லாமே 2 மற்றும் 3 தேதிகள்ல இது ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியிலிருந்து தாழ்வு மண்டலமாக மாறுன்ற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. நம்மளுடைய MUTHUSELVAM WEATHER MAN YouTube சேனல்ல என்னுடைய கணிப்புல நான் சொல்லப்பட்டது என்னன்னா, 29ஆம் தேதி நாளைய தினம் இது தென்னிலங்கை அருகாமையிலும், 30ஆம் தேதி இது தென்னிலங்கையை ஒட்டிய பகுதிகளிலும், 31ஆம் தேதி தென்னிலங்கை முதல் குமரிக்கடல் பகுதியில வரும்போது இது வலுவடைகின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியிலிருந்து தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரத்தில் இது திருவனந்தபுரத்தை ஒட்டிய கடல் பகுதி வழியாக வலுப்பெற்ற நிலையில் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ அல்லது புயல் சின்னமாகவோ அரபிக்கடலை நோக்கி நகரக்கூடும்ன்ற மாதிரி எதிர்பார்க்கலாம். கண்டிப்பான முறையில இது ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியிலிருந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன்ல கொடுக்கப்பட்டதுக்கும் கணினி சார்ந்த டேட்டாஸ் கொடுக்கப்பட்டதுக்கும் 65 கிலோமீட்டர்ல இருந்து 75 கிலோமீட்டர் வரைக்கும் வித்தியாசம் வருது. ஸோ என்னுடைய ரிசல்ட் வந்து பாத்தீங்கன்னா தீவிரமாக, ரொம்ப தீவிரமாக ஆராய்ச்சி செய்து தான் அறிக்கை கொடுத்திருக்கேன். இந்த வாட்டி வந்து பாத்தீங்கன்னா தெளிவாக ஒவ்வொரு ரிப்போர்ட்ஸ் கொடுக்கும் போதும் இதுக்கு முன்னாடி ஃபெஞ்சல் புயலா இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி வந்த நிகழ்வுகளாக இருக்கட்டும், பெஞ்சல் புயலுக்கு அடுத்து தென் மாவட்டங்களை நோக்கி வந்த அந்த பெருமழையா இருக்கட்டும், இப்படிப்பட்ட நம்ம தமிழ்நாட்டிற்கு பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வுகளை இந்த வருஷம் துல்லியமாக நம்ம கணிச்சு சொல்லியிருக்கோம். ஸோ சொன்னதன் அடிப்படையில ஃபர்ஸ்ட்ல இருந்து நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னாலே கூட தெரியும், அக்டோபர் 1 15ஆம் தேதி சென்னைக்கு பெரிய எச்சரிக்கை கொடுக்கப்பட்டது. ஆனா அந்த எச்சரிக்கையில பெரிய அளவுக்கு யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பருவமழை காலத்துல பெய்ய வேண்டிய இயல்பான மழை கிடைக்கும்ன்ற மாதிரி குறிப்பிட்டிருந்தோம். அதன் அடிப்படையில 12 சென்டிமீட்டர் மட்டுமே மழை, 25 26 சென்டிமீட்டர்ல இருந்து 12 சென்டிமீட்டருக்குள்ளாகவே மழை பொழிவு இருந்தது. அதற்கு பிறகு வந்த நிகழ்வானது ஒடிஷா அருகே கரையை கடக்கும்ன்றத கிட்டத்தட்ட ஒரு 7 நாட்களுக்கு முன்னாடியே குறிப்பிட்டிருந்தோம். அதுக்கு பிறகு வந்த அந்த பெஞ்சல் புயலை பொறுத்தவரையில முதல்ல சீர்காழியிலிருந்து சிதம்பரம் இடையே கரை கடக்குன்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அதற்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சீர்காழியிலிருந்து புதுச்சேரி இடையே கரையை கடக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தோம். அந்த சீர்காழி, சிதம்பரம், கடலூர், புதுவை, புதுவை, கடலூர், சீர்காழி, சிதம்பரம் இதெல்லாம் ஒரே பகுதி தான். ஒரு 65 கிலோமீட்டர் தான் ரேஞ்ச் வித்தியாசம். மற்றபடி பெரிய லாக்டியூட்ல பெருசா வராது. லாக்டியூட் என்பது நம்ம எக்ஸ்பெக்டேஷன் பண்ணபடி கரெக்டான ஒரு லாக்டியூட்ல தான் இது கரையை கடந்திருக்கிறது இந்த பெஞ்சல் புயல். அதுக்கு அடுத்த நிகழ்வானது தென் தமிழகத்தை நோக்கி வரும்ன்ற மாதிரி குறிப்பிட்டிருந்தோம். ஒவ்வொரு மாடலுடைய கணிப்புகளும் ஒவ்வொருத்தரும் பல்வேறு தரப்பட்ட அறிக்கைகள், பல்வேறு தரப்பட்ட தனியார் அறிக்கைகள், ஒவ்வொரு அறிக்கைகளும் டெல்டாவை நோக்கி போகும், சிலர் அதிராமப்பட்டினத்துல கரை கடக்கும்லாம் சிரிப்பு ஏற்படுத்தக்கூடிய வகையில அறிக்கைகளை கொடுத்திருந்தாங்க. அதற்கு மத்தியில நம்மளுடைய அறிக்கையில தெளிவாகவே தென் தமிழக பகுதியை நோக்கி நகரும்ன்றத அடிச்சு சொன்னோம். 10 நாட்களிலிருந்து சொல்லிக்கிட்டு இருந்தோம். தென் தமிழகத்தை நோக்கி தான் இது வரும், திருகோணமலை வழியாக வந்து தென் தமிழகத்தை நோக்கி வரும்ன்ற மாதிரி சொல்லியிருந்தோம். எக்ஸ்பெக்டேஷன் பண்ண மாதிரி திருகோணமலை வழியாக கரையை கடந்து தென் தமிழகத்தை நோக்கி வந்து அதீத கனமழை இந்த வருஷத்துல பதிவாகிய வடகிழக்கு பருவமழையில பதிவாகிய அதிகப்படியான மழை அளவு அதிகபட்சமாக ஊத்து 56 சென்டிமீட்டர் ஊத்து பகுதியில திருநெல்வேலி மாவட்டம் அந்த மாஞ்சோலை சொல்லக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியை ஒட்டி வரக்கூடிய அந்த ஊத்து என்கின்ற பகுதியில் அதிகபட்சமாக 56 சென்டிமீட்டர் பதிவாகியது. இதற்கு முன்னாடி அதிகபட்ச மழை அளவு ஃபெஞ்சல் புயல் என்பது மயிலம் 50 சென்டிமீட்டர். அதற்கு அடுத்தபடியாக இப்போ வந்து கரண்ட்ஸ்ல எது நம்பர் 1ல இருக்குன்னா அது நம்மளுடைய திருநெல்வேலி மாவட்டம் ஊத்து பகுதி தான் தமிழ்நாட்டுல இந்த வருஷம் பதிவாகி அதிகபட்ச மழை அளவுல பதிவாகிய சென்டிமீட்டர்னு சொல்லலாம். சோ இந்த இதை கணிச்சது நம்ம தான். அதே மாதிரி வந்து வெள்ளம் ஏற்படும் சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தூத்துக்குடியில வெள்ளம் ஏற்பட்டது, திருநெல்வேலியில வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது, கோவில்பட்டியில வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இப்படி பல்வேறு இடங்கள்ல நம்ம சொன்னதன் அடிப்படையில இப்போ வரைக்கும் இப்ப கரெக்டா கொடுக்கப்பட்ட அறிக்கைகள் வரைக்கும் எல்லாமே ரிசல்ட்ஸ் கரெக்டா நடந்திருக்கு. ஸோ இப்ப இந்த ரிசல்ட்ஸும் 99% எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாம சிறப்பா பண்ணியிருக்கோம். இந்த ட்ராக் படி பாத்தீங்கன்னா தென் தமிழக பகுதிகளில் நல்ல மழையும், டெல்டாவிற்கும் மத்திய மாவட்டங்களுக்கும் மிதமான மழையும் கொடுக்கும்ன்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. இதுல குறிப்பாக தென் தமிழக பகுதிகளில் நல்ல மழை பொழிவுகள் என்பது இந்த நிகழ்வின் காரணமாக எதிர்பார்க்க முடியும். ஸோ இந்த நிகழ்வுடைய நகர்வுகள் குமரிக்கடல் பகுதிக்கு வந்த பிறகு இதோடைய நிலை மாறுன்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. சரியாக பாத்தீங்கன்னா குமரிக்கடலுக்கு வந்த பிறகு இது வலுப்பெறும். இது குமரிக்கடலுக்கு வருவதற்கு முன்கூட்டி வந்து செயலிழந்த நிலையில் காணப்படும். ஒரு செயலிழந்த நிலைன்றதை விட அது ஒரு ஆரம்ப கட்டத்துல இருக்கும், ஒரு தாழ்வு நிலை அல்லது ஒரு தாழ்வு பகுதி என்கின்ற நிலையில இருக்கும். இது குமரிக்கடலுக்கு வந்த பிறகு இது வலுப்பெறும். ஸோ நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், 2021 என்னோட கணக்கீட்டின் அடிப்படையில பொங்கலுக்கு வந்த நிகழ்வானது குமரிக்கடலில் வந்து செயல் இழந்தது. ஆனால் இந்த நிகழ்வு குமரிக்கடலுக்கு வந்து வலுப்பெற்று மழையை தீவிரப்படுத்தலாம், அல்லது இதற்கு பின்னாடி ஒரு நிகழ்வு இருக்கிறது. இந்த நிகழ்வுக்கு பின்னாடி வருகின்ற ஜனவரி 5ஆம் தேதி தென்னிலங்கை அருகாமையில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி அந்த நிகழ்வு 8, 9 தேதிகளில் இலங்கையின் மீது வந்து 10 மற்றும் 11, 12 தேதிகள்ல குறிப்பிட்ட அந்த பொங்கல் காலகட்ட சீசன்ல தமிழ்நாடு முழுவதுமே ஒண்ணு பரவலாக மழையை கொடுக்கணும், இல்லைன்னா தென் தமிழக பகுதிகளை பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய வகையில மழையை கொடுக்கணும். இதையும் நம்ம ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதுவும் நடக்கதான் போகுது. ஸோ இன்னும் கொஞ்ச நாள் தான் இந்த பொங்கலுக்கு வரக்கூடிய மழை, அந்த நிகழ்வு தான் இந்த ஆண்டோட இறுதிக்கட்ட நிகழ்வாக அப்படின்றது சொல்ல முடியாது. ஏன்னா 16ஆம் தேதிக்கு மேல இன்னொரு நிகழ்வு இருக்கு. ஸோ இதை சொல்லிட்டோம்னா அடுத்த அந்த நிகழ்வு மிஸ் ஆயிரும்ல. ஸோ என்ன பொறுத்தவரையில 17ஆம் தேதிக்கு பிறகு ஒரு நிகழ்வு காணப்படுது, அதுக்கு முன்னாடி தற்போது ஒரு நிகழ்வு காணப்படுகிறது. இந்த சி சர்ஃபஸ் டெம்பரேச்சர் அப்படின்றது மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கிறது. என்னை பொறுத்தவரையில ஒண்ணு இரண்டு நிகழ்வுகள், இந்த ஒரு இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு சிஸ்டம் வந்துகிட்டு இருக்கு, இதற்கு அடுத்தபடியாக இன்னொன்னு ஒண்ணு வரும். ஸோ இந்த இரண்டு நிகழ்வுகள் இந்த சி சர்ஃபஸ் டெம்பரேச்சரை கட்டுக்குள்ள கொண்டு வரும்ன்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. வடகிழக்கு பருவமழையை பொறுத்தவரையில் இந்த ஆண்டு ஜனவரி 17லிருந்து 18க்குள் முடிவடையக்கூடும் அல்லது 20க்குள் தொடரக்கூடும்ன்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. மேக்சிமம் அந்த பீரியட்ஸ் பாருங்க பாத்தீங்கன்னா 15 வரைக்கும் தொடர்றதுக்கான வாய்ப்புகள் காணப்படுது. இதுல இந்த இடைப்பட்ட நாட்களை வரக்கூடிய இரண்டு தாழ்வு பகுதி ஜனவரி 1லிருந்து ஜனவரி 7க்குள்ள வரக்கூடிய முதல் தாழ்வு பகுதி தென் தமிழகத்திற்கு நல்ல மழைப்பொழிவுகளை கொடுக்கும். திசையன்விளை, ராதாபுரம், திருச்செந்தூர், காயல்பட்டினம், வள்ளியூர், திருநெல்வேலி இந்த மாதிரியான பகுதிகளில் இந்த நீர்நிலைகளை நிரப்பக்கூடிய வகையில இந்த நிகழ்வுக்கு வாய்ப்பு தெரியுது. இப்ப வரக்கூடிய 29ஆம் தேதி வருது பாருங்க.
இன்னைக்கு தற்போது நிலவப்பட்டிருக்கக்கூடிய இந்த ட்ராக் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, இந்த சிஸ்டம் தான் இந்த தென் கடலோரத்துல திருநெல்வேலி மாவட்டத்துல, அதே மாதிரி கன்னியாகுமரி மாவட்டங்களை பரவலாக நீர்நிலைகளை நிரப்பிடும். திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களை எல்லா இடங்களிலுமே நீர்நிலைகள் நிரம்பும். தூத்துக்குடி மாவட்டத்திலையும் பரவலாக மழைப்பொழிவுகள் என்பது கிடைக்கும். இன்னும் கொஞ்ச நாள், இன்னும் கொஞ்சம் மணி நேரங்கள் அடுத்தடுத்து கடக்க கடக்க இன்னும் தெளிவாக ஒவ்வொரு அப்டேட்டும் நம்ம கொடுக்கப்படும். ஸோ தற்போது வரைக்கும் இந்த ட்ராக்கை பார்த்துக்கோங்க. ஸ்கிரீன்ல எல்லாமே தெளிவாக சொல்லியிருக்கோம், எந்தெந்த பகுதியில் கனமழை இருக்குன்ற சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாம ஸோ இதுக்கப்புறம் வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்மளுடைய MUTHUSELVAM WEATHER MAN YouTube channel பக்கத்துடைய அபிஷியல் இன்ஸ்டாகிராம் பக்கத்துடைய லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம் மற்றும் கமெண்ட்ஸ்ல கொடுத்துருக்கோம். அதுல முழுவதுமான இப்ப ஸ்கிரீன்ல பாத்துக்கிட்டு இருக்கீங்களா, இதே வரைபடம் விளக்கங்கள் எப்பயுமே நம்மளுடைய சவுத்து தமிழ்நாடு என்கின்ற MUTHUSELVAM WEATHER MAN Instagram பேஜ்ல அது கொடுத்துக்கிட்டே வரோம். இந்த யூடியூப்ல கொடுக்கறதுக்கு முன்னாடி அதுல கொடுத்துருவோம். ஸோ அதனால இன்ஸ்டன்டா ஏதாவது ஒரு புயல் வரப்போகுது, இப்ப இந்த மாதிரியான தாழ்வு பகுதி வரப்போகிறது, இல்ல இனி வரக்கூடிய பெருமழைகள் ஏதாவது வரப்போகிறதுனா அது சம்பந்தமான ஒவ்வொரு அப்டேட்ஸும் அந்த இன்ஸ்டாகிராம் பேஜ்ல வந்து கொண்டே இருக்கும். ஸோ அந்த இன்ஸ்டாகிராம் பேஜோடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்கு, கமெண்ட்ஸ்ல இருக்கு. நீங்க கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா குரோம்ல ஓப்பன் ஆகும். அல்லது உங்க இன்ஸ்டாகிராம் பேஜ், இன்ஸ்டாகிராம் ஆப்லயே நீங்க போய் சவுத்து தமிழ்நாடு வெதர்மேன், ஒண்ணு இல்ல, சவுத்து தமிழ்நாடு வெதர்னு போட்டாலே நம்ம பேஜ் வந்துடும். ஒரு கிரீன் கலர் மேப்போட இருக்கும். ஸோ அந்த கிரீன் கலர் மேப்பை பார்த்துக்கோங்க. அந்த பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிட்டு இன்னைக்கு போட்ட போஸ்டர்ஸை மறக்காம லைக் பண்ணிருங்க. ஸோ எல்லா அப்டேட்டுமே அதுல வந்துகிட்டு இருக்கு. ஸோ அதையும் பாருங்க. நன்றி, வணக்கம்.